Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உங்களில் நற்கிரிகையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவன் நமக்கென்று குறித்து வைத்திருக்கிறதான எல்லா சகல ஆசீர்வாதங்களும் சகல நற்கிரியைகளையும் நமக்காக ஆண்டவர் நிச்சயமாக தர வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அது நம்மோடு முடியாது, நம்முடைய தலைமுறைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி அவர் வரும் வரைக்கும் அந்த நற்கிரியைகள் நம்மேலும் நம்முடைய பிள்ளைகள் மேலும் நம்முடைய ஒவ்வொரு சந்ததிகள் மேலும் தொடரும் என்று பார்க்கிறோம். நம்மில் நற்கிரியைகளை, நல்ல காரியங்களை, நல்ல செய்திகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசிப்போம், நற்கிரியைகளை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் வருமளவும் அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தையும் நற்காரியங்களையும் நமக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பின் சிதான பர்வத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் பிறந்தது முதல் இந்நாள் வரைக்கும் உம்முடைய வருகை பரியந்தமும் அதை தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி நடத்தி வருவேன் என்று சொன்னீரே, உம் நன்றி செலுத்துகிறோம். அதே போல் எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் எங்கள் தலைமுறைகளுக்கும் அதை செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த நாளில் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களில் நற்காரியங்களை தொடங்கி எங்களுக்கு எல்லாவற்றிலேயும் ஆசீர்வாதத்தையும் சகல நற்செய்திகளையும் நற்காரியங்களையும் எங்களுக்கு செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறதான எல்லா தீய சக்திகளும் தீய நோக்கங்கள் தீய காரியங்களை கெட்ட காரியங்களை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பிரிகார் செய்து நாம் மகிமைப்படுத்தணும். நாங்கள் காப்பாடு இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.